அறிஞர் பெருந்தகை அண்ணா ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற போது சொன்னார், நான் இன்றைக்கு இருப்பேன், நாளைக்கு மறைந்து விடுவேன். இன்றைக்கு நான் முதலமைச்சராக இருக்கிறேன், நாளைக்கு ஒரு வேறொரு முதலமைச்சராக வருவார். ஆனால் என்னுடைய சாதனை அவர் எந்த இடத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத அடக்கத்தின் உருவமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்பாளர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு கூட சில தரங்கெட்டதுகள் அவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்த அண்ணாவை பார்த்து ஆங்கிலத்திலே இடியட் என்று சொல்லக்கூடிய முட்டாள்கள் நிரம்பி இருக்கிற நாடு இந்த நாடு. அப்படிப்பட்ட அண்ணா பேசுகிற போது சொன்னார், என்னுடைய ஆட்சியில் சாதனைகளாக 3 சாதனைகளை நான் நிகழ்த்தி இருக்கிறேன். என்ன தெரியுமா? சுயமரியாதை திருமணங்களுக்கு இதுவரையிலே சட்ட வடிவம் கிடையாது. பார்ப்பனரை அழைத்து நடத்தினால்தான் அந்த திருமணம் செல்லுபடியாகும். அப்படி ஐயரை அழைத்து சடங்குகளை செய்யாமல் நடக்கிற திருமணம், அந்த திருமணத்தின் மூலமாக பிறக்கிற குழந்தை நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது, சொத்துரிமை கேட்க முடியாது, அந்த திருமணமே செல்லாது என்றிருந்த நிலைமையை மாற்றி அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட வடிவம் கொடுத்தார். அதை முதல் சாதனை என்று அண்ணா சொன்னார். இரண்டாவது சாதனையாக இந்த மண்ணிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினேன். இந்த மாடு சென்னை மாநிலமாக இருந்தது, சென்னை ராஜாங்கமாக இருந்தது, மதராஸ் மாநிலமாக இருந்தது. ஆனால் இது தமிழ்நாடு என்று தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிற போது கூட பல பேர் இல்ல தமிழ்நாடுன்னு சொன்ன இந்தியாக்குள்ளார தமிழ்நாடா, இது தனி நாடா என்றெல்லாம் கேட்டு ஆங்கிலத்திலே தமிழ்நாடு என்று வருகிறதே, அதிலே NADUன்னு இருக்கு பாருங்க, அந்த யூவை மட்டும் எடுத்துருங்க. யாரு? சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி சொன்னார். தமிழ்நாடு என்ன அதுல கொஞ்சம் சிதைக்கிறாங்களாம். அண்ணா சொன்னார், அதெல்லாம் கிடையாது, தமிழ்நாடு என்று இலக்கியத்திலே இருக்கிறது, சிலப்பதிகாரத்திலே இருக்கிறது, சங்க இலக்கியம் கூறுகிறது. எனவே எங்கள் மண் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி சட்டமன்றத்திலே முதலமைச்சர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று சொன்னபோது அரங்கத்திலே அமர்ந்திருந்த அத்தனை எல்லா கட்சி உறுப்பினர்களும் எழுந்திருந்து தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க என்று முழக்கமிட்டாரே, அதை இரண்டாவது சாதனையாக குறிப்பிட்டார். மூன்றாவது சாதனையாக இந்த மண்ணிலே, தமிழ் மாநிலத்திலே, தமிழ்நாட்டிலே இந்திக்கு இடம் கிடையாது, இங்கே மும்மொழி கொள்கைக்கு வேலை இல்லை, இருமொழி கொள்கைதான். அரசு அலுவலகங்கள், தமிழகத்தினுடைய அலுவலகங்கள், மாநில அரசின் துறைகள் அனைத்தும் அன்னை தமிழ் மொழியிலே நடக்கும்.
தொடர்புக்கு டெல்லிக்காரனோடு பேச வேண்டும் என்று சொன்னால் ஆங்கிலத்திலே தொடர்பு கொள்வோம். எனவே இப்படிப்பட்ட இரண்டு மொழிகள் தான் இங்கே இடம்பெறும், இதுதான் எங்கள் கொள்கை என்று அறிவித்தாரே, அதை பெருந்தன்மையோடு அதே சட்டமன்றத்திலே அண்ணா பேசுகிற போது சொன்னார், இந்த மூன்று சாதனைகள் மீது கை வைக்க எவனுக்குமே துணிவு இருக்காது. நாளைக்கு வேற கட்சி ஆட்சிக்கு வரும், வேற ஆளு முதலமைச்சரா வருவான். ஆனால் இந்த மூன்று சாதனைகளை கை வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் மனது சங்கடப்படும், துடிப்பான், அச்சப்படுவான். அந்த அச்சம் இருக்கிற வரை தோழர்களே, இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆளுகிறான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.